இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாலூர் 1 ரகம். இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா பாலூர் 1 பண்ருட்டி பலா.
என்ன ரகம்னா அது? பாலூர் 1ங்க. ஓகேங்க.
இது ஒரு ஒட்டு ரகம். இது டிஎன்ஏ தமிழ்நாடு யூனிவர்சிட்டியால் வெளியிடப்பட்ட ரகம்.
ஓகேங்க. ஓகேங்க.
இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாரம்பரிய ரகம். இது வந்து ஊடு பயிருக்கு ஒரு ஏற்ற ரகம்.
ஓகேங்க.
தென்னை மற்றும் பயிர்களில் ஊடு பயிராக சாகுபடி செஞ்சு நடவு செய்யலாம்.
இது எப்படிங்கண்ணா மரம் வந்து பார்த்தோம்னா நல்லா பெருசு.
பெரிய மரமாகும். 3 வருஷத்தில் நம்மளுக்கு அறுவடைக்கு ஸ்டார்ட் ஆகும்.
ஓகேங்க. ஓகேங்க.
ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு லைஃப் வந்து 25 வருஷம் வரைக்கும் நம்ம அறுவடை பண்ணலாம்.
ஓகேங்க. ஓகேங்க.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா வியட்நாம் சூப்பர் ரெடின்னு ஒரு ரகம்.
ஓகேங்கண்ணா. இது வந்து வியட்நாம் சூப்பர்.
இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடவு செஞ்சு ஒரு 1.5 வருஷத்துலேருந்து ஈல்டு எடுக்கலாம்.
ஓகே ஓகேங்க. ஓகேங்க. 1.5 வருஷத்துலேருந்தே ஈல்டு எடுக்கலாம்.
1.5 வருஷத்துல ஈல்டு எடுக்கலாம். இது பெரிய மரங்களாகாது, சின்ன செடியாக தான் இருக்கும்.
ஓகேங்க. சின்ன செடியாக இருக்கும்.
ஃப்ரூட் சைஸ் வந்து ஆமாம், பழத்தினுடைய சைஸ் வந்து அதிகபட்சமே 5 கிலோலேருந்து 7 கிலோ 7 கிலோ அந்த சைஸு.
5 கிலோலேருந்து 7 கிலோ தான் வரும். இது எந்த மாதிரியான ஆள் வந்து இது பண்ணுற மாதிரி?
இது வந்து கமர்ஷியல் சாகுபடி, அதாவது எனக்கு அதிக வருமானம் வேணும், இடம் கம்மியாக தான் இருக்குது, அதிகமாக நடவு செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விவசாயிகள் இந்த வியட்நாம் சூப்பர் ஏர்லியை வந்து சாகுபடி செஞ்சு நடவு செஞ்சு வளர்க்கலாம்.
ஓகேங்க. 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 ஓகேங்க.
அவர் அடர் நடவுக்கு.